ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி thakkali sambar எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய் நோண்டி வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தாளிக்க கடுகு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போது வானலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்குள்ளே இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க. இது மூணையும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி பாதி வணங்கியிருக்கு. இப்போது எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் நாளே போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டே இருங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கல்லை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் Kuzhambu. Sambar பாருங்க நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதே போல் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. Sambar நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. டேஸ்டான thakkali sambar ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். Idli, Dosa, பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள்.